ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழம் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே பிச்சு பிச்சு சாப்பிட்றதுனால அதில் வந்துட்டு நிறையா கொசுலாம் வந்து சின்ன சின்ன குட்டி கொசு வரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி காம்போடவே பிச்சு நம்ம தனியாக வச்சுட்டோம்னா சாப்பிட்றவங்க அப்படியே எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. அந்த சின்ன சின்ன கொசுலாம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து சப்பாத்தி பூரிக்கெல்லாம் மாவு பிணைவோம் இல்லையா, அதில் வந்து மாவு கொஞ்சம் தூ தூரி விடுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய எடுத்து தூரினாலும் வேஸ்ட் தான் அதிகமாகும். அதுக்காக இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இதில் நிறையாவே போட்டுக்கலாம். நான் ரெண்டு தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஹோல்ஸ் போட்டு மாவு அழுங்காமல் மேலே தூவி விட்டிங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம பாத்திரம் வாங்குவோம் இல்லையா, பாத்திரம் வந்துட்டு நம்ம அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வெவ்வேறு டிசைனில் வந்து நம்ம பாத்திரம் வாங்குவோம். ஸோ அது மாதிரிலாம் இல்லாமல் இது மாதிரி ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வைக்கிற மாதிரி நம்ம வாங்கினோன்னா இடமும் சேவ் ஆகும், நம்மளுக்கு பார்க்கறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். இது மாதிரி வாங்கும்போது உங்களுக்கு ஒரே இடத்துல எல்லாமே வைக்கிற மாதிரி ஆயிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் பேக்லாம் போடுறதுக்காக ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் வந்துட்டு கஸ்தூரி மஞ்சள், அதில் வந்துட்டு ஒரு தக்காளி பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம ஃபேஸ் பேக் போடும்போது உங்களுக்கு பார்லர் கூட போக வேண்டியதில்லை, அவ்வளோ க்ளோவாக நல்லாயிருக்கும். ஸோ அதை டெய்லியுமே நம்ம கண்டினியூ பண்ணணும். ஒரு பத்து பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுக்கலாம். இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னா நீங்கள் வெறும் தக்காளி மட்டும் தேய்ச்சிங்கன்னா கூட நல்லா கலர் சேஞ்ச் ஆகும், உங்களுக்கே தெரியும். இதில் வந்துட்டு நீங்கள் ரோஸ் வாட்டர் இருந்தால் ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து வெறும் தண்ணியை மட்டும் கூட ஊற்றி நம்ம கலக்கிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டர்லாம் வாங்குவோம். ஸோ அந்த லைட்டர்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும், நம்ம அது வாங்குவோம். இப்போ இப்போ புதுசாக வந்துருக்கிறது என்னென்னா சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி பாருங்கள். இதில் வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம், அதை ஆஃபும் பண்ணிக்கலாம். சார்ஜ் போகாத அளவுக்கு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணும்போது மட்டும் ஆன் பண்ணிக்கலாம், அடுப்பற்ற வைக்கும்போது மட்டும் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டில்ஸோ இல்லை பிளாஸ்டிக் பொருளோ எதுவோ இருந்தாலுமே நம்ம ஒரு பொருள் தீந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுருங்க. இல்லை நம்ம ஒட்டுக்காக எடுத்து வச்சு நம்ம வாஷ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம வாங்கி வச்சுருக்கிற பாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் ரொம்பவே அழுக்கு பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ ஒரு பொருள் தீந்துருச்சு அப்படின்னா நீங்கள் கையோடு அதை வாஷ் பண்ணி காய வச்சு நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அது எப்போவுமே புதுசு மாதிரியே இருக்கும். பாட்டில்ஸும் அப்படி தான், நீங்கள் பிளாஸ்டிக் வச்சுருந்தீங்கனாலும் பிளாஸ்டிக்கும் அது மாதிரி தான் இருக்கும். நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணி போடும்போது நமக்கும் வந்து அது பார்க்கறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும், பொருளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விளக்கெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, நம்ம சாமிக்கு விளக்கு வைக்கும்போது நம்ம தீப்பெட்டிலாம் வந்து தேடிக்கிட்டே இருப்போம். அதுவும் இப்போ பனிக்காலங்கிறதுனால ரொம்ப நமுத்தும் போயிடுது. ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம ஒரு மெழுகுவர்த்தியை பக்கத்துலேயே ஏற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பத்தி குச்சி பற்ற வைக்கிறதுக்கு, சூடம் பற்ற வைக்கிறதுக்கு, விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து தீப்பெட்டி வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் நம்ம தேடணும்னு அவசியம் கிடையாது. பனிக்காலம்னு மட்டும் கிடையாது, எப்போவுமே நம்மளுக்கு வந்து இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, நம்ம தீப்பெட்டி பற்ற வச்சுட்டு அந்த குச்சி போடுறதுக்கு தனியாக தேடிட்டு இருக்கணும். இல்லைன்னா ரூம்லேயே போட்டாலும் அதுவும் வந்து நிறைய குப்பை சேர்ந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சாம்பிராணி வைக்கிறதுக்கு வந்துட்டு நம்ம தொட்டாங்குச்சிலாம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து எமர்ஜென்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் நாரை நம்ம பிச்சு போட்டு அதில் வந்து ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பிராணி புகை போட்டிங்கன்னா நல்லா புகையும் வரும். ஸோ அதுக்கப்புறம் ரொ கொஞ்சம் ரொம்ப நேரம் எரியாது, கொஞ்சம் நேரம் தான் எரியும். இருந்தாலும் அது ரொம்ப லேட் ஆகும் தொட்டாங்குச்சிக்கு. இது வந்து குயிக்காக வேலையாகும், வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்ட திருப்தியும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து தேவையில்லாத ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் ஆகுது நம்ம அதை வந்து எடுத்து வைக்கணும். இது வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு பேக்லேயோ அல்லது ஒரு பாக்ஸ்லேயோ நீங்கள் எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒன் மந்த் வச்சுருங்க. அடுத்தது நீங்கள் எடுத்து போடுற வரைக்கும் வச்சுருங்க. அது யூஸே ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா யாருக்காவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுத்துருங்க. இல்லைன்னா வேறு ஏதாவது நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதையும் திரும்ப திரும்ப மடித்து மடித்து வைக்க வைக்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து துணி மடித்து வைக்கிற வேலை தான் ஜாஸ்தியாக இருக்குமா ஒழிஞ்சு மித்தபடி வந்து எதுவுமே நம்மளுக்கு வந்து சுத்தமாக இருக்க மாதிரி தெரியாது. இந்த டிப்ஸில் உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.